வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னா சூரை மீன் வேண்டி இருக்கிறோம். 3 கிலோ சூரை மீன். அப்போ அதுதான் இன்றைக்கு நாங்கள் சமைக்க போகிறோம். அப்போ வாங்க வீடியோக்கா போகலாம். சரி, நாங்கள் இப்போ மீனை வெட்டுவோம். தலை ரொம்ப இப்படி ரெண்டா கீறுவோம்.
இப்படி வெட்டுறது அந்த மாதிரி வெட்டுறது.
இந்த ரெண்டா கீறுவோம்.
வேணும்.
ம். நல்லா.
இது எப்படி ஓடும்?
பொரியும்.
சின்ன ஆகும்.
ரெண்டாக்கினா பொரிக்க நல்ல தூள் ஒரு.
இது வந்து நாங்கள் அரைவாசியை பொரிக்க போகிறோம். அரைவாசியை வந்து அரைவாசியை பொரிக்கிறதில்ல, அரைவாசியை கொஞ்சம் கூட பொரிக்க போகிறோம்.
குழம்புக்கு.
குழம்புக்கு அந்த முள்ளு சைட்டால் குழம்பு வைக்க போகிறோம்.
நாங்கள் சூற மீன் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கிறோம். இந்த இதுதான் சமைச்சு.
நான் வந்து பொரித்து சாப்பிட்ருக்கேன்.
வைத்து ரெண்டாக கீறுவோம். நாங்கள் இப்போ பொரிக்கிறதுக்காக தான் சின்ன சின்ன கட் பண்ணுறோம். அப்போ தான் எல்லாம் போட்டு தூளுகள் மஞ்சள்கள் எல்லாம் போட்டு பொரிக்க டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய துண்டாக வெட்டாமல் சின்ன சின்ன வெட்டுறோம். இது வந்து ஈரல், குடல்.
குழம்பு கொஞ்சம் பெருசாக போடணும்.
குழம்பானும் பொரிச்சு தானே வைக்கணும்.
ஏன்?
எல்லாம் பொரிச்சு எடுத்து போட்டு.
சரி.
குழம்பானதுக்கப்புறம் முதல்ல பொரிச்செடுக்க.
இப்போ நான் மீன் வெட்டி கழுவி எல்லாம் எடுத்துட்டேன் மீனை. இனி நான் இதுக்கு தேவையான பொருட்கள் பொரியலுக்கு போட போகிறேன். மிளகு தூள் போட போகிறேன் ஒரு தேக்கரண்டி. மற்றது தேவையான அளவு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, மற்றது தனி மிளகாத்தூள், மற்றது தேசி புளி. தேவையான அளவு தேசி புளி விட்டால் தான் மீன் பொரியல் கொஞ்சம் சுவையாக இருக்கும் எல்லாம் சீரை. இப்போ நான் இது எல்லாத்தையும் தேசி புளி எல்லாம் அணுத்தல் விட்டாக்கி இதை நான் ஒரு அரை மணித்தியாலம் சுவர வைக்கணும். தேசிக்காய் உப்புகள் எல்லாம் சீர விட்டு தான் நாங்கள் எடுத்து பொரிக்கணும். இது பொரியலுக்கு. இது இப்போ குழம்பு கருத்த மீன். இதுக்கும் தேவையான அளவு மஞ்சள், இதுவும் பொரிச்சு தான் வைக்க வேணும். தேவையான அளவு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. இந்த ரெண்டையும் போட்டு பிரட்டி போட்டு தான் நான் பொரிச்செடுத்து இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அணுத்துகளை போட்டு வைக்க போகிறேன். லஞ்ச் வரட்டும். இப்போ சட்டியை வச்சு மீனை பொரிப்பேன். இப்போ சூடாயிட்டு சட்டி, எண்ணெயை விடுவோம்.
இப்போ நான் மீனை போடுவோம். எண்ணெய் சூடாயிட்டு. இப்போ மீனெல்லாம் போட்டாச்சு, பொரியட்டுக்கும். இப்போ நான் மீன் குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட போகிறேன். தேவையான அளவு கடுகு, தேவையான அளவு நச்சீரகம், பெருஞ்சீரகம், வெந்தயம். இப்போ நான் தேவையான அளவு வெங்காயம் போட போகிறேன். ரம்பையில், கருவேப்பமில்லை, உள்ளிப்பூடு, பச்சை மிளகாய். இப்போ மீன் பொரிஞ்சிட்டு நான் எடுக்க போகிறேன். இது நான் குழம்புக்கு பொரிச்சேன். நான் இப்போ மீன் பொரிஞ்சு கொண்டு வருது. குழம்புக்கு நான் தேவையான அளவு பால் சேர்க்க போகிறேன். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்க்க போகிறேன். அரை தேக்கரண்டி மிளகு தூள் போட போகிறேன். தேவையான அளவு மஞ்சள்.
நான் இப்போ பொரிச்சு வச்ச மீனை குழம்புக்கு போட போகிறேன். நல்ல சூற மீன் மாசி கருவாடு மாதிரி தான் இருக்குது. நல்ல சுவையான சூற மீன் குழம்பு. நான் சூற மீன் குழம்புக்கு தேசி புளி தான் விட போகிறேன். தேசி புளி தான் டேஸ்டாக இருக்கும். எல்லாமே நல்ல சுவையாக இருக்கு. இப்போ நான் மீன் பொரிச்சு எடுத்துட்டேன், சூற மீன் பொரியல். இப்போ நான் மீனை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்கண்டு. சூற மீன் வந்து வேற லெவல். நீங்களும் இப்படி பொரிச்சு சாப்பிட்டு பாருங்க. நல்ல சுவையான மீன் பொரியல் மாசி கருவாடு மாதிரி இருக்குது. நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. இத்துடன் இந்த காணொளியை நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். இன்னும் ஒரு காணொளியில் உங்களை சந்திப்போம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற காணொளி உங்களுக்கு உடனே உடனே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திப்போம்.